2024 மக்களவை தேர்தல் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் sasikanth senthil வெற்றி பெறும் வாய்ப்பு. மக்களின் மனக்கணக்கிற்கு விடை ஜூன் 4ஆம் தேதி.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வமான வேட்பாளராக களத்தில் இறங்கியிருக்கும் திரு sasikanth senthil அவர்கள் மக்கள் மத்தியில் மிக பிரகாசமான வேட்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். ஆம், 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மிக பிரகாசமான வேட்பாளராக திரு sasikanth senthil அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்திய அரசியல் மற்றும் அரசு துறையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி மக்களுக்கு அடிப்படை வசதிகள் முதல் அனைத்து விதமான தேவைகளை பூர்த்தி செய்ய sasikanth senthilஐ போன்ற படித்தவர்கள் அரசியலுக்கு வந்தால் மிக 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 நன்றாக இருக்கும் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். இந்த வேளையில் திரு sasikanth senthil அவர்கள் நிச்சயமாக நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று மக்கள் மத்தியில் பிரகாசமாக பேசப்பட்டு வருகின்றார். மேலும் காங்கிரஸ் கட்சியின் பெருமைக்குரிய நம்பிக்கை நட்சத்திரமாகவும் இடம் பிடித்திருக்கின்றார். எதிர்வரக்கூடிய லோக்சபா தேர்தலில் நிச்சயம் முன்னாள் IAS அதிகாரி திரு sasikanth senthil வெற்றி பெற்று மக்களுக்கு இரவு பகல் பாராது பொதுப்பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் வாக்காளர்கள் இப்பொழுதே பேசத் தொடங்கிவிட்டனர். ஆம், கர்நாடகாவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற போது ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் மக்கள் விரோத போக்கினை கண்டித்து தனது IAS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஊழலற்ற ஜனநாயக ஆட்சிக்காக பாடுபட நினைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு பல பல ராஜ தந்திரங்களை வகுத்து கொடுத்தார். ஆம், மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவை முதல் அசாதாரண தேவைகள் வரை என்னென்ன என்பனவற்றை அலசி ஆராய்ந்து திட்டம் வகுத்து கொடுத்தவர். அந்த வகையில் பெண்களுக்கு பேருந்தில் இலவச பயணம், மாதம் தோறும் 2000 ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு வழங்கும் திட்டம், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு 200 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம், மாதம் தோறும் 10 கிலோ அரிசி, வேலையில்லா பட்டதாரி பெண்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு மாதம் தோறும் 2000 ரூபாய் உதவித்தொகை திட்டம், டிப்ளமோ படித்தவர்களுக்கு மாதம் 1500 ரூபாய் உதவித்தொகை போன்ற மக்களை கவரும் வகையில் தேர்தல் வாக்குறுதிகளை வடிவமைத்து கொடுத்தார். இன்னும் இது போன்ற பல்வேறு யுக்திகளை வகுத்து கொடுத்து காங்கிரஸை இமாலய வெற்றி பெற செய்ததில் sasikanth senthil அவர்களுக்கு மிக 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 முக்கிய பங்கு உண்டு. ஆம், எதிர்கால இந்தியாவை வளமான ஊழலற்ற நல்லாட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் 2024 மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக முன்மொழியப்பட்டு இன்று மக்கள் மத்தியில் மகிழ்ச்சி வெள்ளத்தில், அதுவும் நம்பிக்கை வெள்ளத்தில் வாக்கு சேகரித்து வருகின்றார். ஆளும் பாஜக அரசை கண்டித்து தனது பதவியை ராஜினாமா செய்த sasikanth senthil ஹிஜாப் பிரச்சினை, மதமாற்ற பிரச்சினை, பெங்களூரு உள்கட்டமைப்பு பிரச்சினை என மக்கள் அதிருப்தி தெரிவித்து கொந்தளித்த அனைத்து பிரச்சனைகளிலும் உள்ள சிக்கல்களை கண்டறிந்தார். பாரதிய ஜனதாவின் அனைத்து விதமான ஊழல்களை மக்களுக்கு எடுத்துச் சொன்னார். பாரதிய ஜனதாவின் ஆட்சியில் கர்நாடகாவின் பல கிராம பகுதிகளில் குடிநீர், மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகள் கூட சென்று சேரவில்லை என்று பாஜகவின் கையாலாகாத்தனத்தை மக்களிடம் எடுத்துரைத்தார். என்னதான் வயதில் மூத்த அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்தாலும், அனுபவத்தில் உயர்ந்திருந்தாலும், சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும், இன்றைய நாகரீக காலத்திற்கு ஏற்ப நவீன வகையில் மக்கள் நலனுக்காக பல திட்டங்களை தீட்டுவதில் படித்தவர்களுக்கு இன்னும் யோசனைகள் பல பல இருக்கும். அது போன்ற யோசனைகளை செயல்முறைப்படுத்த நன்கு படித்த, அதுவும் sasikanth senthil போன்ற நன்கு படித்த பண்பான ஒரு சட்டமன்ற அல்லது பாராளுமன்ற உறுப்பினரால் மட்டுமே இது சாத்தியமாகும். எனவே முன்னாள் IAS அதிகாரி sasikanth senthil அவர்கள் நிச்சயம் மக்களுக்காக பல பல நல்ல திட்டங்களை நவீனமான முறையில் செயல்படுத்தி மக்கள் மனதில் இடம் பிடிப்பார் என்றும், காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்காக பாடுபட்டு அரியணையில் அமர்ந்து மக்கள் சேவை செய்வார் என்று நாம் அனைவரும் நம்பிக்கையுடன் காத்திருப்போம். ஆம், மக்கள் தீர்ப்பு நிச்சயம் sasikanth senthil அவர்களுக்கு கிடைக்கும் என்று நாமும் நம்பிக்கையுடன் காத்திருப்போம்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.